வணக்கம் நண்பர்களே. England versus South Africa second O D I பரபரப்புக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே கிடையாது. இந்த மேட்ச் வந்து இந்த மேட்ச் வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மேட்ச் வந்து ஜெயிச்சு வச்சிருக்காங்க. இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா சீரீஸ் அவங்க பக்கம் போயிடும். ப்ளஸ் வந்து இங்கிலாந்து இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சாங்கன்னா சீரீஸ் வந்து அலைவாக இருக்கும். அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை லார்ட்ஸில் வந்து இந்த மேட்ச் வந்து நடந்தது. இந்த மேட்ச்சில் வந்து யார் ஜெயிச்சாங்க, எப்படிலாம் அந்த மேட்ச் இருந்து பயங்கரமான சுவாரஸ்யமான மேட்சாக இருந்தது. எஸ்பெஷலி இந்த மேட்ச் வந்து கடைசி ஓவர் கடைசி பால் வரைக்கும் மேட்ச் போச்சு. இவங்க ஜெயிப்பாங்களா இல்லை இவங்க ஜெயிப்பா அப்படின்ட்டு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருந்ததுங்க. அந்த மேட்ச் வந்து பயங்கரமாக த்ரில்லாக இருந்தது. கடைசியில் ஒரு பாலுக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா இங்கிலாந்து பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் போயிருக்கும். ஆனால் கடைசியில் அந்த சிக்ஸ் பவுண்டரி அடிக்காம வெறும் சிங்கிள் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங் சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் அந்த மேட்ச் வந்து திரும்பிச்சு. சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸையும் வின் பண்ணாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்த்தலாம். அந்த மேட்ச்சில் என்னென்ன நடந்தது எல்லாமே தெளிவாக பார்த்தலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட Chandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. வாங்க தெளிவாக வீடியோவில் போயிடலாம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இது செகண்ட் ஓடிஐ இங்கிலாந்து வந்து England versus South Africa second O D I. First O D I கம்ஃபர்டபுளாக வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஃபர்ஸ்ட் ஓடிஐ வந்து வின் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓடிஐ இந்த ஓடிஐ மேட்சஸில் டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சூஸ் பண்ணாங்க. அது அவங்களுக்கே வந்து ஆபத்தில் முடிஞ்சிச்சுன்னே சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்ச சவுத் ஆப்பிரிக்கா ரிக்கல்டன் எய்டன் மார்க்கம் அருமையான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்புங்க. ஸோ சும்மா சூப்பரான தொடக்கத்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த டெம்பா பவுமா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக ஒரு நாலு ரன்ல வந்து அந்த விக்கெட் வந்து லூஸ் பண்ணாருன்னே சொல்லணும். மற்றபடி அதுக்கப்புறம் அந்த இங்கிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா போட்டு இங்கிலாந்தோட பவுலிங் யூனிட்டை போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்காங்க. அது பிரிட்ஸ்கே பிரிட்ஸ்கே கிறிஸ்டன் ஸ்டப்ஸும் சேர்ந்து வேற லெவல் பார்ட்னர்ஷிப்புங்கிறது கொடுத்தாங்க. பிரிட்ஸ்கே வந்து எண்பத்தி எண்பத்தஞ்சு ரன்னும் ப்ளஸ் கிறிஸ்டன் ஸ்டப்ஸ் அவரு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஆப்ஷன் செஞ்சுரி அடிக்க, ப்ளஸ் பின் வரிசையில் வந்த நம்மளை டெவால் பிரேவ்ஸ் தோனி கண்டெடுத்த வைரம், அந்த வைரம் இப்போ சவுத் ஆப்பிரிக்காவில் ஜொலியாக ஜொலிக்குதுன்னே நான் வந்து சொல்லணும். அந்த வைரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேற லெவல். டெவால் பிரேவ்ஸ் வந்து இருபது பால்ல நாற்பத்தி ரெண்டு ரன்னு எங்கேயோ இருந்த ஸ்கோரை மலமலன்னு ஏற்றி சவுத் ஆப்பிரிக்கா ஐம்பது ஓவர் முடியல பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது அப்படிங்கிற ஒரு இமாலய இலக்கை வந்து எட்டுனாங்க. அதற்கு முக்கியமான காரணம் சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் ஆர்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இங்கிலாந்து பவுலிங் யூனிட்டை போட்டு நொறுக்கி எடுத்தாங்கன்னே நம்ம வந்து சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, முந்நூற்றி முப்பது ரன்னு முந்நூற்றி முப்பது ரன்னு முந்நூற்றி முப்பத்தொரு ரன் அடித்தா அந்த வெற்றி என்ற இலக்கோடு ஆரம்பித்தாங்க இங்கிலாந்து பேட்டிங் யூனிட்டு. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே மொதல் ஓவர் மொதல் பால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மித் வந்து தனது விக்கெட் வந்து லூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு விக்கெட் போக ரெண்டு விக்கெட் விட்டு தடுமாறிட்டு இருந்தாங்க இங்கிலாந்தோட பேட்டிங் யூனிட். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் மறுபடியும் England fight back fight back பண்ண ஆரம்பித்தாங்க. Joe Root, Jacob Bethell, Jos Buttler இவங்க மூணு பேர்த்தோட அதிரடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தோட வெற்றி பாதைக்கு கொண்டு வந்ததுன்னே சொல்லணும். கடைசியில் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக வந்துருச்சுங்க இந்த மேட்ச் வந்து. இந்த மேட்ச் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துகிட்டு இருக்கும் போது அப்படியே மேட்ச் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டேர்ன் ஓவர் பண்ணாங்க. சவுத் ஆப்பிரிக்காவோட பவுலிங் யூனிட் டெத் ஓவரில் ஃபுல் கண்ட்ரோலும் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா தாங்க எடுத்தாங்க. விக்கெட்டை ஒரு பக்கெட்டு ரெண்டு வருது, ஒரு பக்கெட்டு வந்து சவுத் ஆப்பிரிக்கா யூனிட் வந்து விக்கெட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி இக்கட்டான சூழ்நிலை கடைசி ஒரு ஓவருக்கு பதினாறு ரன் தேவைப்பட்டுச்சுங்க. எஸ்பெஷலி பேட்டிங்கில் யார் இருக்காருன்னா சோப்ரா ஆர்ச்சர் இருக்காரு. அவரும் முடிஞ்ச அளவுக்கு போராடினாருங்க. அவரோட போராட்டம் இருந்தாலும் கை கொடுக்கவே இல்லை. கடைசி ஒரு பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு ரன் அடிக்கணும். ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த மேட்ச் வந்து ஈஸியாக வந்து டை ஆகிருக்கும், சூப்பர் ஓவர் வரைக்கும் போயிருக்கும். ஆனால் அந்த ஒரு பாலில் சிக்ஸ் அவரால் அடிக்க முடியல. பதினாறு ரன்னில் அவங்களால கடைசி ஓவரில் வெறும் பத்து ரன்னு மட்டும்தான் அடிக்க முடிஞ்சுது. கடைசியில் அவங்களால முந்நூற்றி இருபத்தஞ்சு ரன்னு மட்டும் தான் அடித்தாங்க. ஒம்பது விக்கெட் லூஸ் பண்ணி சவுத் ஆப்ரிக்கா கம்ஃபர்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்ச் வந்து கம்ஃபர்டபுளாக வெற்றிங்கிறதும் பெற்றாங்க. இந்த மேட்சை வெற்றி பெற்றது மட்டும் இல்லாமல் சவுத் ஆப்ரிக்கா ரெண்டுக்கு ஜீரோ அப்படிங்கிற கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சீரீஸை கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற்று சீரீஸ் வந்து அழகா அழகாக அசால்ட்டாக தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆஸ்திரேலியாவில் போய் சீரீஸ் இப்போ தான் அடிச்சுட்டு வந்தாங்க. இப்போ வந்து இங்கிலாந்துலேயும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை வீழ்த்தி சீரீஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சில் சவுத் ஆப்ரிக்கா வந்து வேறு லெவலாக பண்ணுறது இருக்கட்டும், சவுத் ஆப்ரிக்கா கொஞ்சம் காலமாகவே பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வந்து யாருமே மறந்துடாதீங்க. செம்மையாக இருக்குது டீமு. சவுத் ஆப்ரிக்கா சும்மா மாஸ் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேயே நிறைய பேர் வந்து சவுத் ஆப்ரிக்கா ஃபேன் பேஸ் அதிகமாகவே இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்ரிக்கா டீம் சும்மா மரண அடி காமிச்சாங்க. சும்மா அவங்களோட இந்த மேட்ச் வந்து மறக்க முடியாத மேட்சாக இருந்திருக்கும். இந்த மேட்ச் வந்து சவுத் ஆப்ரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத மேட்சாக இருந்திருக்கும். நீங்களும் இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ, இந்த மேட்ச் என்ன நடந்தது எல்லாமே தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோ பிடிச்சின்னா மறக்காம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களை நம்மளோட கமெண்ட்டை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் க தெரிவிங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட்டை வந்து உங்களோட ஆதரவு ஆதரவையும் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் கொடுங்க நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.